ஊறுகாய், கொஞ்சம் தக்காளி சோறு போட்டு தக்காளி சோத்தோடு இந்த ஊறுகாய் தொட்டு கொண்டு நல்ல ஒரு புளிப்பு வருது, நல்லா இருக்கும். இனி அடுத்ததாக இன்னொரு புது ரெசிபியோட வாரேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க மக்களே. Thank you மக்களே. எனக்கு இந்த தக்காளி சாதத்துக்கு பூண்டு வாசனை கூட வேணும். அதுக்காண்டி நான் ஒரு முழு பல்லு பூண்டு எடுத்து அரைச்சி தான் போடுவேன். அதோடு சேர்த்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஆட் பண்ணி தான் நான் இந்த சாதம் செய்கிறேன். நான் நல்ல ஒரு சிமலை கொடுக்கும். நெய் இருக்குது, நெய்யும் போட்டால் எந்த இடத்துக்கு நீங்கள் கொண்டு போனாலும் அப்படியே வளதாமல் இருக்கும். இந்த மெட்ராஸில் நான் டூர் போகிற நாங்கள் இப்படி தக்காளி சாதம் செய்து கொண்டு போவோம். அதே மாதிரி இங்கேயும் சாண்ட் பேங்க் பீச் என்று இருக்குது. சாண்ட் பேங்க் பீச். அந்த பீச் வந்து கிட்டத்தட்ட மொன்றியலுக்கிட்ட போக வேணும். நல்லா இப்படி தக்காளி சாதம் சமைச்சு கத்தரிக்காய் பிரட்டலும் வச்சு கொண்டு போய் அங்கே இருந்து தோஞ்சு போட்டு சாப்பிடணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அம்மா இருக்க எல்லாரும் சேர்ந்து போய் கடலில் தோஞ்சு நல்ல ஃபன்னை விளையாடி இப்படி நான் சாதம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சாப்பாடு செய்து கொண்டு வருவினோம். சில பேர் பாபக்கி போட்டு கொண்டு வருவினோம். அப்படி ஒவ்வொன்றும் செய்து கொண்டு போய் அங்கே வச்சு சாப்பிடுவோம். இப்போ அம்மா இல்லாதெல்லாம் நாங்கள் போகிறதும் இல்லை. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சமாக பழப்புளி விட்டு நான் இந்த தக்காளி வந்து கொஞ்சம் இனிக்கும், அப்போ கொஞ்சம் சுவையாக இருக்குமென்றுட்டு கொஞ்சமாக பழப்புளி விட்டேன். இந்த நெய் வாசம், பூண்டு வாசம், தக்காளி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
இப்போ தக்காளி சாதம் வைக்க போகிறேன். தக்காளி சாதம் வைக்கிறதுக்கு இப்போ 5 தக்காளி பழம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இது ஒன்றும் பாதியும் வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். பூண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை அரைக்க வேண்டும். 2 கப் அரிசி கழுவி வச்சிருக்கிறேன். இது ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், கருவேப்பிலை, மல்லியில், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரம்பையில் செத்தல் மிளகாய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெரிய சீரகம், கடுகு எடுத்து வச்சுக்கிறேன். Ginger garlic paste இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் மஞ்சள் தூள் இருக்குது. காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டு தக்காளி சாதம் இன்றைக்கு செய்ய போகிறேன். இப்போ நான் நெய் விட்டு தான் தக்காளி சாதம் செய்கிறேன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கிறேன். இப்போ கடுகு, பெரிய சீரகம் போட்டுக்கொள்கிறேன். இப்போ உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இப்போ ரம்பையில் செத்தல் மிளகாய், பூண்டு கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வதங்கட்டும்.
கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். 2 செச்சல் மிளகாயும் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயம் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்கிறேன். உப்பு போட்டால் வெங்காயம் கெதியில் வதங்கி விடும். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள், போட்டுக்கொள்கிறேன். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. இனி இதில் தக்காளி போட்டு Ginger garlic paste போட போகிறேன். இப்போ தக்காளி போட்டுக்கொள்கிறேன். 2 கப் ரைஸுக்கு 5 தக்காளி வெட்டி வச்சேன் நான். இதோட கொஞ்சம் Ginger garlic paste. எனக்கு கொஞ்சம் பூண்டு விருப்பம். இப்போ நான் ஒரு 10 பூண்டு பல்லு வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த பூண்டையும் இதில் போட்டுக்கொள்கிறேன். நல்ல வாசமாக இருக்கும். தக்காளி நல்லா மசிய வதங்க வேணும்.
நான் போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடனே வரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நல்ல ஒரு வீடியோவாக தருவேன். புது புது ரெசிபியோடு வருவேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. Thank you. ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். நல்லா தக்காளி வந்து மசிய வேணும். இப்போ எனக்கு கொஞ்சம் புளி வேணும். அப்போ நான் கொஞ்சம் இந்த தக்காளி பதம் வதங்கினோடனே கொஞ்சமாக புளி விட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் 2 கப் அரிசிக்கு, சீரக சம்பா அரிசிக்கு 6 கப் தண்ணி விட்டுருக்குறேன். உப்பெல்லாம் காணும், உப்பு புளி எல்லாம் காணும். இந்த ஸ்டேஜில் அரிசி போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா தூள் கூட போடலாம்.
நான் ஒரு 3 விசில் விட்டுக்கொள்கிறேன். 3 விசில் விட்டுக்கொள்கிறேன். பாருங்க மக்களே, தக்காளி சாதம் ரெடி. இப்போ மல்லியில் தூவிக்கொள்கிறேன். தக்காளி சாதம் சூப்பராக வந்திருக்கு. தக்காளி சாதம் ரெடி. நல்ல மழைக்கு சுட சுட இப்படி தக்காளி சாதம் செய்து சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க ஊறுகாய், கத்திரிக்காய் பிரட்டலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு பிரட்டல் இல்லை உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாம் நல்லா இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது தக்காளி சாதம். டொமேட்டோ ரைஸ், இந்த பிக்கிள், லெமன் பிக்கிள் சாப்பிட சூப்பர் டேஸ்ட். இந்த தக்காளி சாதம் செய்து களைச்சி போனேன். காலெல்லாம் நோவுது. இப்போ தேர்ஸ்டே எனக்கு நீ பெயினுக்கு ஊசி போடுறது. கன தூரம் நடக்க மாட்டேன். எனக்கு என்ன விருப்பமோ அன்றைக்கு அதை அதை செய்து செய்து சாப்பிட்ருவேன்.